அதேபோல் நம்முடைய திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் யானை இல்லை என்ற ஒரு குறை இருக்கிறது என்று பக்தர்கள் சொன்னார்கள். உடனடியாக அந்த யானையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழகத்தினுடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மூலமாக உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொண்டு தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்திற்கு எனது சொந்த செலவில் ஒரு யானை வாங்கி கொடுக்க நான் முடிவு செய்திருக்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்தில் பணியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தற்பொழுது வளர்ந்து வருகின்ற நகரமாக இருக்கின்ற திருவண்ணாமலை நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை நான் நிச்சயமாக மேற்கொள்வேன். அதேபோல் பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் இருக்கின்ற பஸ் நிலையத்தை உடனடியாக விரிவுபடுத்தி பொதுமக்கள் சொல்லுகின்ற இடத்தில் வியாபாரிகள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர் போன்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை ஏற்று எந்த இடத்தில் பேருந்து நிலையம் புதியதாக அமைத்தால் அது மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கண்டறிந்து அந்த இடத்திலே உடனடியாக பேருந்து நிலையம் அமைப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை நிச்சயமாக நான் மேற்கொள்ளுவேன்.